வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. கோடீஸ்வர யோகம். யாருக்கு தான் கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை இருக்காது, எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், சரிங்களா? இப்போ அதிர்ஷ்ட பெயரால் நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாங்க. ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் பெயரும் கையெழுத்தும் காரணம். நியூமராலஜி, நேமாலஜி, சிக்னேச்சராலஜி படி அதிர்ஷ்ட பெயர் அமைந்தால் சகலவித சுகபோகங்களும் நிச்சயமாக வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. பணம், பதவி, புகழ் அனைத்தும் வந்து கொண்டே இருக்கும். பெயர் மாற்றத்தால் பெரும் செல்வராகலாம். ஒருவருடைய பெயரை முழுவதுமாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. பெயரிலும் கையெழுத்திலும் சிறு சிறு திருத்த அவசியம் செய்தால் போதுங்க. அதிர்ஷ்ட பெயரால் அனைத்து பாக்கியங்களும் உண்டாகுங்க. அதிர்ஷ்ட பெயர், அதிர்ஷ்ட கையெழுத்து அம்மையை பெற்ற ஒருவருக்கு உலகில் எல்லா வகையான அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். அதிர்ஷ்ட பெயரால் அன்பான அழகுள்ள மனைவி, கணவன், அழகான குழந்தைகள், வசதிமிக்க வீடு, வளமாய் வருவாய் தரும் தொழில், குறைவில்லாத செல்வம், இனிய வெளிநாட்டு பயணம், இன்பகரமான வாழ்வு, ஆரோக்கியமான உடல், அதிர்ஷ்டம், வெற்றிக்கு மேல் வெற்றி, புகழ், பணம் எல்லாமே உண்டாகும். அதிர்ஷ்ட பெயர் எந்த வயதினரும் மாற்றிக்கொள்ளலாங்க. சாஸ்திரம் சாதி, மத, இனம், மொழி மொழி சார்பற்று அனைவருக்குமே அதிர்ஷ்டம் தரும். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்கிற வேறுபாடெல்லாம் கிடையாதுங்க. பெயரிலும் போடும் கையெழுத்திலும் வசியம் இருக்க வேண்டும், அட்ராக்டிவ் இருக்க வேண்டும். பெயர் வசியம், தொழில் வசியம், வசிய கையெழுத்து போன்ற ஒன்பது வகையான அதிர்ஷ்ட வசிய குறிப்புகளை நன்கு ஆராய்ந்து பெயர் வைத்தால் நீங்களும் விஐபி ஆகலாம். ரஜினிகாந்த் என்ற பெயரையோ ரம்பா என்ற பெயரையோ எல்லோரும் வைக்க முடியாது. இது பொருந்தி வருபவர்களுக்கு மட்டுமே வைக்க வேண்டும். அப்போதுதான் அதிர்ஷ்டம் வரும். விஜய் என்ற பெயரையோ சிம்ரன் என்ற பெயரையோ ஆய்வு செய்தால் இதில் வசியம் இருக்கும். இப்பெயர் பொருந்தி வருபவர்களுக்கு மட்டுமே வைக்க வேண்டும். யாருக்கு எந்த பெயர் பொருந்தும் என்று ஆய்வு செய்து பெயர் அமைத்தால் நிச்சயமாகவே உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுங்க. ஜாதகம், கைரேகை, நாடி ஜோதிடம், வாசு ஜோதிடம் போன்ற எல்லா ஜோதிட சாஸ்திரங்களோட இந்த அதிர்ஷ்ட பெயர் எண் சாஸ்திரம் பல கோடி மடங்கு சக்தி வாய்ந்ததுங்க. ஒருவருக்கு ஜாதகத்தில் கைரேகைப்படி மோசமான கிரகம் இருந்தால் இந்த நம்பரை நபருக்கு பெயரை நல்ல அதிர்ஷ்ட எண்ணில் மாற்றி அமைத்தால் ஜாதகப்படி உள்ள மோசமான கிரகங்களின் சக்தி இழந்து அதிர்ஷ்டம் பெருகி வரும். இன்று கடைகளில் இருக்கும் பல வகையான புத்தகங்களை வாங்கி தாங்களே பெயர் மாற்றி போட்டு குழம்பியவர்களும் வாழ்க்கையில் பெருந்துன்பத்தை அடைந்தவர்களும் நிறைய பேர் உண்டுங்க. தொழில் முடக்கம், வியாபார மந்தம், உத்தியோகத்தில் இடையூறு, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இல்லாமை, செக்ஸ் கோளாறு, மனக்குழப்பம், குடிப்புழக்கம், போதைப் பொருளுக்கு அடிமை, செய்வினை, மாந்திரிக பாதிப்பு, திருமண தடை, முன்னேற்ற தடை, புகழ் இல்லாமை, வெளிநாடு கலையின் மூலம் நிரந்தர தீர்வு காண முடியும். இதுக்கெல்லாம் வந்து இந்த சிக்னேச்சர், நேம், நியூமராலஜி நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
இன்று அரசியல், சினிமா, விளையாட்டு போன்ற துறையினர்கள் அனைவரும் பெயர் மாற்றத்திற்கு முன் அதிர்ஷ்டம் பெற்றவர்களே. உலக வரலாற்றை புரட்டி பார்த்தால் வெற்றி பெற்றவர்களுடைய பெயரில் கலை படிந்திருக்கும். மருத்துவரால் கைவிடப்பட்ட நோய்களை கூட, சில நோய்களை கூட குணமாற்ற முடியும். தொழில் விஷயம் என்னதான் ஒருவர் கஷ்டப்பட தொழில் செய்தால், மாடாய் உழைத்தாலும் தொழில் விஷயம் இல்லாவிடில் வெற்றி பெற முடியாது. செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அத்தொழில் வெற்றி பெற அதன் பெயர் அதிர்ஷ்ட எண்ணில் இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட நாளில் தொழில் தொடங்க வேண்டும். அதிர்ஷ்டம் ஆறு போல பெரிய ஓடும். பெரிய நஷ்டத்தில் ஓடும் தொழில்களுக்கு தொழில் வசியப்படி அதிர்ஷ்ட பெயர் அமைத்து அதிர்ஷ்ட நாளில் புது கணிக்க வைத்து தொழில் நடத்தி வந்தால் நல்ல பண லாபம் பெருகும். மென்மேலும் அமோக வளர்ச்சி உண்டாகும். இது விஞ்ஞான கணித சூட்சம கோட்பாடாகும். டைட்டானிக் ஹாலிவுட் சினிமா உலக வரலாறில் சாதனை படைத்ததற்கு அதன் அதிர்ஷ்ட பெயர் பெயரும் வசியமும் அப்படம் திரையிடப்பட்ட தேதியும் ஆகும். அதிர்ஷ்ட பெயர் எண் சாஸ்திரப்படி பெயர் வைக்கப்பட்ட அனைத்து சினிமா படங்களும் வெற்றி பெற்றுள்ளது. நமது பதினெட்டு சித்தர்களின் மௌன சித்தி, மாந்திர காந்த சக்தி அதிர்ஷ்ட விஞ்ஞானத்தில் அடங்கியுள்ளன. ஸோ இந்த மாதிரி வந்து நியூமராலஜி, நேமாலஜி, சிக்னேச்சராலஜி இதெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய நேம் சேஞ்ச் பண்ணி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கலாம்ங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. என்னுடைய contact number nine nine five two six one five six four nine.